எம்.ஜி.ஆர் என்ற மூன்றெழுத்து மந்திரம் தமிழ் மக்களை விட்டு என்றென்றும் பிரிக்க முடியாத சக்தி வாய்ந்தது. மக்கள் நலனுக்காக எம்.ஜி.ஆர் நிறைவேற்றிய காலத்தால் அழியாத வரலாற்று திட்டங்களால் ஏற்றம் பெற்றோர் கோடானு கோடி மக்கள். ஏழை எளிய அடித்தட்டு மக்களின் வாழ்க்கை தரம் உயர அடுக்கடுக்கான திட்டங்களை செயல்படுத்தி சாதனை படைத்த காவிய நாயகன் புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆரின் நூற்றாண்டு பிறந்த நாள் விழாவில் அவரது சரித்திர சாதனைகள் பற்றிய நினைவலைகள்.
வந்தவர்களுக்கு வயிறார உணவளிக்கும் கொடை வள்ளல், சத்துணவு தந்த வரலாற்று நாயகன், கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர், பொன்மனச் செம்மல் என அடுக்கடுக்கான பாராட்டுகளை பெற்றவர் அஇஅதிமுக நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர். திரை உலகில் தன்னிகரில்லா புகழ் பெற்ற எம்.ஜி.ஆர் பின்னர் அரசியலில் சாதனைகள் படைத்து ஆட்சி பீடத்தில் அமர்ந்து ஏழை எளிய மக்களுக்காக பல்வேறு நலத்திட்டங்களை தீட்டி அவர்களின் வாழ்வில் ஏற்றம் காண வைத்தார். சுய வேலை வாய்ப்பை பெருக்க தொழிற்கல்வியை உருவாக்கி கல்வியில் புதிய புரட்சி படைத்தார். விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த ஊரக வளர்ச்சித்துறையை உருவாக்கி விவசாயிகளின் வாழ்வில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தினார். நாட்டிற்கே வழிகாட்டுதலாய் விளங்கிய எண்ணற்ற திட்டங்களின் சிற்பியாக திகழ்ந்து புதிய பாதையில் தமிழகத்தை அழைத்துச் சென்றவர் எம்.ஜி.ஆர்.
ஒருவேளை ஏனும் ஏழை பிள்ளைகளுக்கு ஒரு சத்தான உணவை தர வேண்டும் என்று கேட்டார். அதிகாரிகள் அதுக்கு வழியே இல்லை என்று சொன்னார்கள். அப்போது சொன்னார், அப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வரவில்லை என்றால் நான் முதலமைச்சராக இருப்பதிலேயே அர்த்தமில்லை. நான் ராஜினாமா செய்துவிட்டு நடிக்கச் சென்று விட்டால் ஏதேனும் அங்கு சம்பாதித்தேனும் ஏழைகளுக்கு உதவலாம், இது சரியில்லை என்று அப்படி ஒரு முடிவை எடுத்தார். அப்படிப்பட்ட தலைவரினுடைய ஏழைகளை வாழ வைக்க வேண்டும் என்ற உணர்வுக்கு பிறந்த குழந்தைதான் இந்த சத்துணவு திட்டம். இது ஒரு உன்னதமான திட்டம். இன்று இந்தியா முழுவதும் பல மாநிலங்களில் இருக்கின்ற ஒரு நல்ல திட்டம். இரண்டாவதாக புரட்சித் தலைவர் அவர்கள் கிராமப்புற மக்களின் நலனில் மிகவும் அக்கறையுடையவராக இருந்தார். குக்கிராமமும் ஒரு கிராமமும் சிறு நகரங்களாக மாற வேண்டும் என்று எழுபத்தி ஏழிலேயே தேர்தல் அறிக்கையில் புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்கள் சொன்னார். அதை ஈடேற்றுவதற்காக இந்தியாவிலேயே முதன்முறையாக கிராமத்திலே உற்பத்தியாகின்ற விவசாய விளைபொருட்கள் பக்கத்தில் இருக்கிற நகரத்துக்கு எடுத்துச் செல்ல வேண்டுமென்றால் நடந்தே மூணு மைல், நாலு மைல், அஞ்சு மைல் செல்ல வேண்டிய காலம், பேருந்து வசதிகள் இல்லாத காலம். அதை மாற்றுவதற்காக கிராமப்புற பேருந்துகளை இந்தியாவிலேயே முதன்முறையாக விட்டது புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர். அந்த கிராமப்புற பேருந்துகள் செல்வதற்காக குக்கிராமங்களை பக்கத்தில் இருக்கிற மெயின் கிராமத்தோடு இணைத்து பக்கத்தில் உள்ள நகரத்துக்கு இணைக்கக்கூடிய அளவிற்கு கிராமப்புறங்களுக்கு வசதியாக சாலை வசதிகளை போடுவதற்கு அதிகப்படியான நிதியொதுக்கி எங்கு பார்த்தாலும் கிராமங்களிலே இன்று நல்ல சாலை வசதிகள், கிராம பேருந்துகள் என்று இந்தியாவுக்கே முன்னுதாரணமாக இன்றும் தமிழகம் மிளிர்கிறது என்றால் அது புரட்சித் தலைவர் இந்தியாவுக்கே வழிகாட்டியாக முதன்முறை முறையாக கொண்டு வந்த திட்டம். இந்தியாவுக்கே முதல் முதலாக ரூரல் இண்டஸ்ட்ரீஸ் டிபார்ட்மெண்ட், ஊரக வளர்ச்சி துறை என்ற ஒன்றை கொண்டு வந்து ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தினார். உதாரணமாக இந்தியாவிலேயே இன்று அதிகப்படியாக குச்சிக்கிழங்கு, மரவள்ளி கிழங்கு உற்பத்தி செய்கிறது. தமிழகத்தில் கிட்டத்தட்ட பத்து பன்னிரெண்டு மாவட்டங்களில் அது உற்பத்தி செய்யப்படுகிறது. அந்தந்த கிராமங்களிலேயே அங்காங்கே அந்த குச்சிக்கிழங்கை மாவு தயாரிக்கிறது. அதாவது டேப்பியாக்கோ ஸ்டார்ச் யூனிட்டை அங்கங்கே போடுவதற்கு நிதி உதவி தந்து அந்த தொழிலையும் துவக்கினார். பிறகு ஜவ்வரிசி தொழிலும் ஆக அங்கே ஆங்காங்கே வந்தது. தன்னிறைவு திட்டம் என்ற ஒரு திட்டத்தை இந்தியாவிலே முதன்முறையாக தமிழகத்தில் கொண்டு வந்து ஒவ்வொரு ஊருக்கும் தண்ணீர் வசதியோடு நிறைந்த கழிப்பறைகளை கட்டித்தந்து பெண்களுக்கு ஒரு பெரிய ஒரு மறுமலர்ச்சியை கிராமங்களிலே கொண்டு வந்த ஒரு பெருமை, இந்தியாவுக்கு வழிகாட்டிய பெருமை அந்த புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்கள் கொண்டு வந்த ஒரு தன்னிறைவு திட்டம். அதிகப்படியான பாலிடெக்னிக் அண்ட் பொறியியல் கல்லூரி, இன்ஜினியரிங் காலேஜை இந்தியாவிலேயே துவக்கிய மாபெரும் புரட்சியை செய்த, அதாவது தொழிற்கல்வி புரட்சியை செய்த பெருமை புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை தான் சாரும். அதற்காக என்ன பண்ணார்? அண்ணாவின் பேரில் Anna technical university, Anna university பல்கலைக்கழகத்தையே துவக்கினார். சுய வேலைவாய்ப்பு, செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட், வளர்ந்த விஞ்ஞானத்தை படித்து விஞ்ஞானத்துக்கேற்ப கல்வி முறை என்ற தத்துவத்தை கொண்டு வந்து தொழிற்கல்வியை இந்தியாவிலே அப்படிப்பட்ட ஒரு புரட்சியை உருவாக்கிய பெருமை புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை தான் சாரும்.
ஏழை எளிய மக்களின் வாழ்வில் ஒளி விளக்கு ஏற்றி வைத்து எங்கள் வீட்டு பிள்ளையாய் வலம் வந்த எம்.ஜி.ஆர் கிராம நிர்வாகத்தில் புதிய புரட்சியை ஏற்படுத்தி கிராம நிர்வாக அலுவலர் என்ற புதிய பதவியை உருவாக்கினார்.
ஏழை குடிசைகளுக்கும் இலவச ஒரு விளக்கு திட்டத்தை கொண்டு வந்தார். அதன் மூலம் தமிழ்நாட்டிலே உள்ள குடிசை பகுதிகளுக்கெல்லாம் ஒரு விளக்கு திட்டத்தை அமல்படுத்தி மின்சாரம் இல்லாத ஒரு குறையை அனைத்து ஏழை மக்களுடைய இல்லங்களிலேயும் போக்கிய பெருமை மாண்புமிகு புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்களுக்கு உண்டு. அதேபோல் விவசாயம் மிகவும் நலிந்து தொழில் என்பதை நாம் அறிவோம். அதிலே பெரும் வசதி படைத்த விவசாயிகள் ஓரளவுக்கு தாக்கு பிடிக்க முடியும்.
ஆனால் ஏழை விவசாயிகள் அவர்களும் அவர்களது குடும்பத்தைச் சேர்ந்த உறுப்பினர்களுமாக பாடுபட்டுத்தான் நிலத்தில் பயிரிட்டு வருகின்றனர். இந்த நிலைமை உணர்ந்து அவர்கள் பயன்படுத்தும் மின்சாரத்திற்கு இலவச மின்சாரம் அளித்த பெருமை மாண்புமிகு புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்களுக்கு உண்டு. அதாவது ஐந்து ஏக்கர் புஞ்சை, ரெண்டரை ஏக்கர் நஞ்சை நிலம் உள்ள ஏழை விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் என்ற முதல் அறிவிப்பை அறிமுகப்படுத்தியது புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்கள்தான். அதே போல தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் எந்த பதவிக்கு வேண்டுமானாலும் வர முடியும். ஆனால் கிராமத்திலே இருக்கிற மணியக்காரர் பதவிக்கோ அல்லது கணக்கு பிள்ளை பதவிக்கோ பரம்பரை பரம்பரையாக உள்ளவர்கள் வர முடியுமே தவிர வேறு யாரும் வர முடியாது. அவர்களிடத்தில் சாதாரண மக்கள் படுகின்ற அவதிக்கு அளவே இல்லை என்ற நிலை இருந்தது. அவர்களை மாற்றவும் செய்ய முடியாது. ஆகவே மாண்புமிகு புரட்சித் தலைவர் அவர்கள் வருவாய்த்துறையிலே மிகப்பெரிய புரட்சியை செய்தார். அதுவரையிலே பாரம்பரியமாக இருந்து வந்த கிராம நிர்வாக அலுவலர்களை மாற்றி கிராம நிர்வாக அதிகாரி என்ற அமைப்பினை அரசாங்கமே நியமிக்கின்ற ஒரு உத்தரவை கொண்டு வந்தார். அதிலே ஒதுக்கீட்டு முறையும் கொண்டு வந்ததினாலே தாழ்த்தப்பட்ட மக்கள் கூட கிராம நிர்வாக அதிகாரியாக வர முடிந்தது. கலெக்டராக கூட வரலாம், ஆனால் கிராம நிர்வாக அதிகாரியாக ஒரு மணியக்காரராக வர முடியாது என்ற நிலையை மாற்றி மணியக்காரர் கணக்கு பிள்ளை என்ற அந்தஸ்தில் தாழ்த்தப்பட்ட மக்கள் கூட வர முடியும் என்ற ஒரு சமுதாய புரட்சியை மாண்புமிகு புரட்சி தலைவர் தான் நிறைவேற்றினார். அதே போன்று கைத்தறி நெசவாளர்கள் தாங்கள் நெய்கின்ற ஆடைகளை விற்க முடியாமல் தவித்தனர். ஒரு புறத்திலே நெய்யப்பட்ட ஆடைகளுக்கு சந்தை இல்லை, இன்னொரு புறத்திலே ஏழை எளிய மக்களுக்கு கட்ட துணி இல்லை. இந்த நிலையை மாற்ற வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே தான் இலவச வேட்டி சேலை திட்டத்தை மாண்புமிகு புரட்சித் தலைவர் அவர்கள் கொண்டு வந்தார். அதன் மூலம் கைத்தறியாளர்களுடைய வாழ்விலே ஒளியேற்றவும் அவர்களுடைய உற்பத்தி செய்கின்ற அந்த சேலை வேட்டிகளை வாங்கி அவற்றை இல்லாதவர்களுக்கு தரவும் அது வழிவகை ஏற்பட்டது. ஆகவே தான் ஏற்றுக்கொண்ட அரசாட்சியின் மூலம் சமுதாயத்திலே அடித்தளத்திலே இருக்கக்கூடிய மக்கள் படுகின்ற கஷ்டங்களை ஆராய்ந்து ஒவ்வொன்றாக போக்கிய பெருமை என்றைக்கும் வரலாற்றிலே போற்றக்கூடிய சாதனைகளாக திகழ்கின்றன.
தமிழகத்தின் தலைநகர் சென்னையில் குடிநீர் பஞ்சம் ஏற்படாமல் தடுக்க தெலுங்கு கங்கை திட்டத்தை உருவாக்கி மாநகர மக்களின் தாகம் தீர்த்தவர் பொன்மனச்செம்மல். பட்டி தொட்டி எங்கும் வீதிகள் தோறும் குடிநீர் குழாய்கள், கைப்பம்புகள் அமைத்து மக்களின் குடிநீர் வசதியை மேம்படுத்தியவர் எம்.ஜி.ஆர்.
தெலுங்கு கங்கை திட்டம் என்ற கிருஷ்ணா நதி திட்டத்தை சென்னைக்கு கொண்டு வரக்கூடிய அந்த திட்டத்தை நிறைவேற்றி வைத்தார் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. இன்றைக்கும் சென்னை என்று சொல்லக்கூடிய தமிழகத்தின் தலைநகரை காப்பாற்றி கொண்டிருக்கின்ற அந்த திட்டம் இதுதான் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. தமிழகத்தின் கிராமந்தோறும் ஹேண்ட் பம்ப் என்று சொல்லக்கூடிய கை பம்ப் மூலமாக தண்ணீர் எடுக்கக்கூடிய ஒன்றை அறிமுகப்படுத்தியவரும் புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்கள்தான். இப்பொழுது கூட கிராமத்திலே போனால் சொன்னார், இது எம்.ஜி.ஆர் பம்பு, இது எம்.ஜி.ஆர் கொடுத்த தண்ணீர், இது எம்ஜிஆரால் எங்களுக்கு கிடைத்தது என்று சொல்லி சொல்வதை நீங்கள் கேட்கலாம். ஆகவே அது சிறுநகரம் பெருநகரம் என்ற நிலையிலே வர வேண்டும். கிராமம் நகரம் என்ற பெயர் மாற வேண்டும். அந்த அளவிற்கு கிராமத்திற்கு தேவையான அத்தனையும் செய்வதற்கு இந்த அரசு தயாராக இருக்கிறது என்று கிராமமெல்லாம் உயரக்கூடிய வழிவகைகளை செய்தார். சிறு தொழில்களை எல்லாம் கிராமத்திற்கு கொண்டு சென்றார். இப்படி அவர் செய்தது ஏராளம் ஏராளம் என்று சொல்லலாம். வெண்மை புரட்சி என்று சொல்லக்கூடிய பால்வள பெருக்கத்தை புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்கள்தான் கிராமந்தோறும் சென்று அது சம்பந்தப்பட்ட விவசாயிகளிடம், மாடு வளர்ப்பவர்களிடம் எடுத்து சொல்லி அதை பால் சேகரித்து அதை மிகப்பெரிய அளவிற்கு மற்றவர்களுக்கு போட்டி போட்டு மாநிலத்திலேயே முதலிடமாக வர வேண்டும், விவசாயிகள் வளர வேண்டும், வாழ வேண்டும், உயர வேண்டும், அவர்கள் வறுமை கோட்டிலிருந்தே விடுபட வேண்டும் என்பதற்காக அந்த திட்டத்தை துவக்கி வைத்து அதை மிகப்பெரிய வகையிலே அதை கொண்டு சென்றார்.
தாம் வகுத்த திட்டங்களாலும் இயற்றிய சட்டங்களாலும் சாதாரண மக்களின் வாழ்வில் ஏற்றத்தை ஏற்படுத்திய புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் நீடித்த புகழுடன் இன்னும் பல நூற்றாண்டுகளை கடந்து காலத்தை வென்ற காவிய நாயகனாக மக்கள் மனங்களில் கம்பீரமாய் வீற்றிருப்பார் என்பதில் ஐயமில்லை. Jaya Plus செய்திகளுக்காக டி திருமலை.